உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்விலா நிலை வேண்டும். உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்விலா நிலை வேண்டும். இறைவா நீ எனக்கு அருளிட வேண்டும். இது ஒரு தமிழ் பாடல். உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்விலா நிலை வேண்டும், இதை நீ இறைவா தர வேண்டும் என்ற பாடல். உலகம் சமநிலையில் இல்லை. உலகம் என்றாலே இந்த உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து உயிரினங்களும், குறிப்பாக மக்கள், ஜனம் அவர்கள்தான். இல்லை, அப்படி இல்லை. புத்தம் சரணம் கச்சாமி, தம்மம் சரணம் கச்சாமி, சங்கம் சரணம் கச்சாமி. இதன் பொருள், புத்த மதத்தின் கொள்கைகளை நான் ஏற்றுக்கொள்கிறேன். கச்சாமி என்றால் ஏற்றுக்கொள்கிறேன். தர்மத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஒரு குழுமத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்பதுதான். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் என்று இறைவனிடம் வேண்டுவார்கள். அக்பர், நீ உலகத்திலேயே பெரியவர், உன்னிடம் நான் அன்பு செலுத்துகிறேன் என்பது. அரகந்தானும் நமக, அரகந்தானும் நமக என்று சமணர்கள் சொல்வார்கள். சமண மத சமணர்கள் இப்படித்தான் அவர்கள் சொல்வார்கள். ஓம் நமச்சிவாயா, ஓம் நமோ நாராயணா என்று இந்துக்கள் சொல்வார்கள். இது எல்லாம் இறைவன்பால் இருக்கக்கூடிய அந்த ஈர்ப்பு, அந்த நம்பிக்கை. பௌத்தமும் சமணமும் கொல்லாமை, கள் உண்ணாமை, பொய் சொல்லாமை என்பதை வலியுறுத்தி சொல்லியது. ஆனால் உலகத்தை பார்த்தால் எங்கு பார்த்தாலும் சண்டை, சச்சரவு, போர். எப்படி சமநிலை வரும்? வராது. காரணம், மனிதர்களே. இறைவன் எங்கோ இருக்கிறான் என்ற நம்பிக்கை எல்லோர் மனதிலும் இருக்கிறது. அது நம்பிக்கையாக மட்டுமே இருக்கிறது. மதம மதங்களை தோற்றுவித்த அந்த மூலகர்த்தா எல்லோருக்கும் ஒற்றுமையுடன் அன்புடன் இருக்க வேண்டும் என்பதே அவர்களுடைய அந்த கூற்று. ஆனால் இல்லை, உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற நிலை இருந்து கொண்டே இருக்கிறது. சதுர்வர்ணம் என்று முற்காலத்தில் அந்த ரிஷிகள் சொன்னார்கள். ஏழு விதமான நான்கு விதமான மக்களை உருவாக்கியவன் நானே என்று கிருஷ்ண பகவான் சொன்னதாக மகாபாரதத்தில் இருக்கிறது. கடவுளே இந்த நான்கு பேதங்களையும் உருவாக்கியதாக கிருஷ்ணன் மகாபாரதம் தசாவதாரம் என்று போற்றப்படும் கிருஷ்ணனை நினைத்து சொல்பவர்கள், பேசுபவர்கள் இப்படித்தான் இருக்கிறது.
இதிலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்றால் ஒவ்வொரு தனி மனிதனும் சிந்திக்க வேண்டும். அது எந்த மதத்தில் பின்பற்றுபவராக இருந்தாலும், சார்ந்தவராக இருந்தாலும், போதிப்பவராக இருந்தாலும் அன்பு, நடுநிலைமை, எல்லோரும் சமம் என்று எந்த நிலை, இந்த நிலை என்று இந்த உலகத்திற்கு வருகிறதோ அப்பொழுதுதான் சமநிலை வரும். இல்லையென்றால் சமநிலை வராது. காழ்ப்புணர்ச்சி பற்றிக் கொள்ளுவது ஒவ்வொரு மனிதனிடம் இருக்கிறது. தான் உயர்ந்தவன், எனக்கு எல்லாம் தெரியும், இவன் தாழ்ந்தவன், இவன் படிக்காதவன், இவன் கீழ்மையானவன் என்ற பாகுபாடு மனதில் இருக்கும் வரை சமநிலை வராது. பௌத்தம் என்ன சொன்னாலும் எங்கே பார்த்தாலும் கொலை சச்சரவு. இலங்கையில், மியான்மரில், அங்கே புத்த மதம் கிடைக்க பின்பற்றப்படுகிறது. இருந்தாலும் அங்கே அந்த மதம் தோற்றுவிட்டது. எல்லா மதங்களுமே தோற்றுவிட்டது. வெறும் பேச்சுக்கு மட்டுமே இந்த மதங்கள். ஒருவனை அடித்து இன்னொருவன் வாழ வேண்டும் என்று நினைக்கிறான். எல்லா அரசியல்வாதிகளையும் உலகம் முழுவதுமே, இந்தியா மட்டுமல்ல, உலகம் முழுவதுமே இருக்கக்கூடிய இந்த பிரச்சாரங்கள் மதத்தை சார்ந்தே இருக்கிறது. தான் வெற்றி பெற வேண்டும், எல்லா சௌகரியங்களையும் தான் அடைய வேண்டும், செல்வங்களையும் அடைய வேண்டும், உலகம் முழுவதும் பறந்து வர வேண்டும் என்ற எண்ணம் இந்த அரசியல்வாதிகளின் மூத்த தலைவர்கள் மனதில் இருக்கிறது. எப்படி சமநிலை வரும்? எப்படி சமநிலை வரும்?
எத்தனை சாதிகள்! கிணற்றில் தண்ணீர் குடிக்கக்கூடாது, குளத்தில் தண்ணீர் குளிக்க எடுக்கக்கூடாது. எத்தனை பாகுபாடு! சதுர்வர்ணம். நீ தாழ்ந்தவன்தான், உனக்கு கல்வி கிடையாது, நீ எப்பொழுதுமே வயலிலே உழைத்து கொண்டே இருக்க வேண்டும், நான் மந்திரம் மட்டுமே ஓதுவேன், நான் வியாபாரம் மட்டுமே செய்வேன். இந்த நிலை மாற வேண்டும். எல்லோரும் சமம், ஈக்குவாலிட்டி, ஃப்ரெட்டர்னிட்டி. எங்கே இவைகளெல்லாம்? எங்கே எங்கே போனது? எல்லோர் மனதிலுமே அந்த ஃபீலிங், இன்ஃபீரியாரிட்டி, காம்ப்ளெக்சிட்டி மனதிலே இருக்கிறது. அது வரைக்கும் இந்த பாகுபாடு இல்லாத நிலை இருந்துதான் தீரும். மக்கள் ஒவ்வொருத்தரும் முயற்சி செய்கிறார்கள், தானும் மேலே வர வேண்டும். அதிலும் சிலர் உயர்ந்த சமூகமாக தன்னை மாற்றிக்கொண்டு விட்டது கல்வியினால், செல்வத்தினால். என்று உலகத்தில் சமநிலை வரும்பொழுது எல்லா மதங்களும் தழைத்து ஓங்கும். அதுவரை சண்டை சச்சரவுகள் அனைத்தும் இருக்கும் என்பதை இந்த காலையில் என் வாயிலாக உங்கள் அனைவருக்கும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.